உலகில் முதன் முறையாக medical vastu science, medical vastu therapy போன்ற விஞ்ஞான வாஸ்து முறைகளை இந்தியாவில் அறிமுகப்படுத்தி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்கிறார் வாஸ்து விஞ்ஞான ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் டாக்டர் B R B Olimuthu அவர்கள். உங்கள் வீடு மற்றும் கட்டிடங்களை இடிக்காமல் அதில் உள்ள குறைபாடுகளை நீக்கி வாஸ்து விஞ்ஞான முறையில் வளம் கொழிக்க செய்யலாம். நலிவடைந்த ஐடி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் அமைந்துள்ள இடத்தில் இருக்கும் internal energy, environmental energy, cosmic ரேயின் vibration மற்றும் அந்த இடத்தின் மின்காந்த அலைகளின் கதிர்வீச்சை இஎம்எஃப் மீட்டர் மூலம் கண்டறிந்து வாஸ்து விஞ்ஞான முறையில் குறைபாடுகளை நீக்க முடியும். வாஸ்து குறைபாடுகளால் ஏற்படும் உடல்நலக் கோளாறுகளை இஎஃப்ஐ சிஸ்டம் மூலம் கண்டறிந்து வாஸ்து விஞ்ஞான முறையில் சரி செய்ய முடியும். நீங்கள் வாங்கிய, வாங்க விரும்பும் ராசி கற்களில் உள்ள எனர்ஜி உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியா நெகட்டிவ் எனர்ஜியா என்பதை யூகேவிலிருந்து தெரிவிக்கப்பட்டு இந்தியாவில் முதல் முறையாக அறிமுகமாகியுள்ள E F I energy field imaging system மூலம் எனர்ஜிகளை கண்கூடாக கண்டறிந்து பயனடையலாம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளுடைய வாஸ்து டிவி மூலமாக உங்கள்கிட்ட மீண்டும் உங்கள்கிட்ட வந்து பேசுவதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாட்கள் இடைவெளி காரணம் என்னென்னா, வாஸ்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாடுகள் போய் சுற்றுப்பயணம் போயிட்டு இருந்தோம். அதனால் வெளிநாட்டு கிளைண்ட்களை பார்த்ததுனால கொஞ்சம் உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. இப்பொழுது மீண்டும் உங்களுடைய சந்தேகங்களுக்காக விடையளிக்கிறதுக்காக வந்திருக்கோம். எங்கள்கிட்ட நிறைய நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஜிமெயிலையும் ட்விட்டர்லேயும் நிறைய சந்தேகங்களை கேட்டுட்ருக்காங்க. அதுக்கெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கு விடைய விடையளிக்கிறதுக்காக இப்போ அந்த எபிசோடில் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை நமக்கு இந்த ஜிமெயில் மூலமாக அனுப்பின அந்த நேயர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நேம் வந்து மிஸ்ஸஸ் கலைவாணி. இந்த அம்மா பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த மேடம் அம்பத்தூரில் வந்து ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் வந்து ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும். அதில் என்னென்னா, வாஸ்துப்படி அவங்க வந்து ஃபேக்ட்ரியை வந்து பில்டிங் ஸ்ட்ரக்சர்லாம் கொண்டு வந்துருக்காங்களாம். ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டை பார்த்தா ஸ்ட்ரக்சர்லாம் போட்டோம். பட் என்னென்னா, அவங்க வந்து என்ட்ரன்ஸ் ஓப்பனிங் வந்து சவுத் வெஸ்ட், சவுத் ஃபேஸிங்கில் சவுத் வெஸ்ட் ஓப்பனிங். அதை வந்து மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து தெகு, அதாவது என்ன சொல்லுவோம், அது தெகு குத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து டெட் எண்டில் இருக்குது இவங்களுடைய பில்டிங் வந்து அந்த ஃபேக்ட்ரி வந்து. அதனால் அந்த டோர் கரெக்டாக வந்து சவுத் வெஸ்ட், அதை தாண்டி வந்து அவங்களுக்கு வந்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ரெண்டு பக்கமும் ஃபேக்ட்ரியில் இருந்தனால வாய்ப்புகள் இல்லாதனால இதை வந்து மாற்றுறதுக்கு முடியலை அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. ஃபோன்லேயும் பேசினாங்க. அவங்களுடைய இது என்ன அப்படின்னா, மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆகிட்டு அந்த ஃபேக்ட்ரி வச்சு மொதல் ரெண்டு ஆண்டுகள் வந்து பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பிஸ்னஸும் டல்லு, கொடுத்த ஆர்டர்களை வந்து இவங்களால் அந்த டைமிங்கில் வந்து டெலிவரி பண்ண முடியலை. ஃபினான்சியலாக கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு, அது மாதிரி வெளியிலேருந்து வரக்கூடிய பணங்களும் வந்து லாக் ஆகிடுச்சு. அதனால் வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகி அவங்க வந்து எங்கிட்ட வந்து கேட்டாங்க, நேரிலே வந்தாங்க. வந்து அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து இது பண்ணும்போது என்னென்னா போய் பார்த்தோம். அந்த ஃபேக்ட்ரியை போய் விசிட் பண்ணி பார்க்கும்போது என்னென்னா அந்த இடத்தோட எனர்ஜிகள் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருந்துச்சு. அந்த மாதிரி அந்த நெகட்டிவாக உள்ள எனர்ஜிகளை வந்து பேசிக் வாஸ்துப்படி வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு வந்து எங்களுடைய மெத்தட், நம்ம சித்தர்கள் பண்ண மெத்தட் மூலமாக சில மெட்டல் காம்பினேஷனில் அந்த நெகட்டிவ் எனர்ஜியில் பாசிட்டிவ் எனர்ஜியில் கன்வெர்ட் பண்ணக்கூடிய அந்த மெட்டல் காம்பினேஷன் மூலமாக இந்த எனர்ஜிகளை வந்து பாசிட்டிவாக மாற்ற முடியும். இதை வந்து எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த இடத்தோட எனர்ஜி ஹை எனர்ஜியா லோ எனர்ஜியா அப்படிங்கிறது வந்து நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா வந்து இஎஃப்ஐ சிஸ்டம்னு ஒன்று இருக்குங்க, எனர்ஜி ஃபீல்டு மேட்சிங் சிஸ்டம். இதில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஒரு ரூம் எடுத்துக்கோங்க, ஹால் எடுத்துக்கோங்க, இந்த இடத்தோட எனர்ஜி ஹை எனர்ஜியா லோ எனர்ஜியா பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துடலாங்க. பிஃபோர் ட்ரீட்மெண்ட், ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் அதனுடைய எஃபெக்ட் என்னங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியுங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்தோம். இப்போ எதுக்காக இந்த இதில் நாங்கள் சொல்லுதோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பேசிக் வாஸ்தில் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை. அதுமாதிரி வீட்லேயும் சவுத் வெஸ்ட்டில் வந்து போர் போட்டிருந்தாங்க, ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்டிருந்தாங்களாம். இப்போ ரெண்டுமே கோயின்சைடு அவங்களுக்கு வந்து இதாகிடுச்சு. அதனால் வந்து இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து எனர்ஜைஸ் பண்ணது வந்து நல்லது. இதில் இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் கொடுக்கலாம்னு நினைக்கும். இந்த சவுத் வெஸ்ட் குத்து அப்படிங்கும்போது ஆல்ரெடி நாங்கள் சொன்ன மாதிரி தான், முன்னமே நாங்கள் சொல்லியிருக்கோம், பழைய எபிசோட்லனா சொல்லியிருப்போம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி கஸ்தூரி மஞ்சப்பொடி, கல்லுப்பு, நாயுரி வேர், பசுமாட்டு கோமியம், பச்சை கற்பகம். நோட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சப்பொடி, கல்லுப்பு, நாயுருவி வேர், பசுமாட்டு கோமியம், பச்சை கற்பகம், இந்த ஐந்தையும் வந்து ஒரு பேக்கெட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடங்களை சுற்றி வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து கொஞ்சம் நல்லிஃபை ஆகும், கொஞ்சம் கம்மியாகும். இது ஃபஸ்ட் எய்டு மாதிரி நீங்கள் வந்து பலனடையலாம். மேல்படி தேவைன்னா இன்னும் அதிகமாக நம்ம வந்து பெர்மனெண்ட் ரெமடின்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம சித்தர்கள் முறைப்படி பண்ணலாம். நிறைய பேர்கள் நம்மகிட்ட பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண அணுகவும் வாஸ்து விஞ்ஞான ஆராய்ச்சியாளர் டாக்டர் B R B Olimuthu அவர்கள்.
வாஸ்து விஞ்ஞான உலக ஆராய்ச்சி மையம், நம்பர் இருபத்தி மூன்று, மீனாட்சி பவனம், இரண்டாவது மாடி, ஸ்ரீ மகாலட்சுமி தெரு, ஸ்ரீ சிவா விஷ்ணு ஆலயம் எதிரில், டி நகர், சென்னை ஆறு லட்சத்தி பதினேழு. போன் பூஜ்ஜியம் நான்கு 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 இரண்டு ஒன்று இரண்டு எட்டு ஒன்று ஒன்பது ஆறு. செல் ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஒன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு மூன்று மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு மூன்று. Website W W W dot vastu science dot in. முன்பதிவு பெற்று வரவும்.